Ayush T V நேயர்களுக்கு என்னோட அன்பார்ந்த வணக்கம். ஹலோ எவ்ரி ஒன், நான் doctor Syed Shah Shoibuddin from Chennai, Unani practitioner. Unani medicine என்பது அனைவருக்கும் தெரியும். இது ஒரு சிறந்த மருந்து. யுனானியில் வந்து பார்க்கும்போது எல்லா நோய்க்கும் நல்லா சிகிச்சை இருக்கிறது. முக்கியமாக என்ற காலத்தில் பார்க்கும்போது நான் ரொம்ப நாளாக பார்க்குறேன், நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. அதாவது அதில் வந்து செக்ஷுவல் வீக்னஸ் ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகிவிட்டது. முக்கியமாக ஜென்ஸில் பார்க்கும்போது என்ன விதமான பிரச்சனை வரும்னாக்கா, ஆண் உறுப்பு எழுச்சியின்மை இருக்காது. அதாவது எழுச்சியின்மை, அதாவது எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்பெர்ம் வந்து எஜாகுலேட் ஆகிறது. அதாவது ரொம்ப நேரம் செக்ஸில் ஈடுபடாமல் ரொம்ப குயிக்காக எஜாகுலேட் ஆகிடும். அதே மாதிரி இம்போர்ட்டன்சி, விந்து அணுக்கள் கம்மி, இந்த மாதிரி எல்லாம் வந்து பிரச்சனை இருக்கும். ஸோ விந்து அணுக்கள் கம்மியாக ஆகிறதுக்கு என்ன காரணம்னாக்கா, நம்ம சாப்பிட்ற உணவில் சத்தான உணவு இல்லாதனால, சத்து இல்லாதனால, சாப்பிட்ற உணவில் எனர்ஜி சத்து இல்லாதனால கூட ஒரு காரணம். ரெண்டாவது, நிறைய பேர் வந்து கம்மி ஏஜில் வந்து மாஸ்டர்பேஷன் பண்ணுவாங்க. மாஸ்டர்பேஷன் பண்ணுறனால வந்து இது பிரச்சனை வரலாம். அதே மாதிரி நம்ம நிறைய பேர் வந்து பேட் ஹேபிட்ஸ், முக்கியமாக டொபாக்கோ சீவ் பண்ணுவாங்க சீவ் பண்ணுவாங்க, சிகரெட் ஸ்மோக்கிங் பண்ணுவாங்க, ஆல்கஹால் யூஸ் பண்ணுவாங்க. இதனால் காரணத்தினால கூட விந்தணுக்கள் கம்மியாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்னால, மனக்கவலைனால, டென்ஷன்னால கூட இந்த விந்தணுக்கள் கம்மியாகும். அதே மாதிரி எரெக்ஷன், எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன், ஆண் உறுப்பு எழுச்சியின்மை பிரச்சனைலாம் வரும். ஏன்னாக்கா எல்லா உறுப்பும் வேலை செய்வதற்கு வந்து மூளை தான் காரணம். நம்ம ரொம்ப மனக்கவலை, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஆண் உறுப்பு எழுச்சியின்மை கம்மி தான் ஆகும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சர்க்கரை வியாதி, டயபிட்டிஸ்னால கூட இப்போலாம் கம்மி ஏஜ்லலாம் டயபிட்டிஸ் இருக்குது. சர்க்கரை வியாதினால கூட ஆண் உறுப்பு எழுச்சியின்மை பிரச்சனை இருக்குது. சர்க்கரை வியாதி வரத்துக்கு ஒரு காரணம், அதாவது அறிகுறிகள், ஆண் உறுப்பு எழுச்சியின்மை கம்மி இருந்தாவே சர்க்கரை வியாதி வரத்துக்கு ஒரு அறிகுறிகள் கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி செக்ஷுவல் வீக்னஸ் வந்து இப்போல்லாம் ஒரு காமன் ப்ராப்ளம் ஆகிவிட்டது. இதனால் நிறைய பேர் வந்து சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, எப்போவுமே சோகமாக இருப்பாங்க. இந்த செக்ஸ் பிரச்சனைனாக்கா யாருமே வந்து வீட்டில் ஃபேமிலியில் ஷேர் பண்ணனாக்கா எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுவாங்க, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்ன செய்யலான்னு. ஸோ யுனானியில் வந்து செக்ஷுவல் வீக்னஸ்க்காக சிறந்த மருந்து இருக்குது. அந்த மருந்து எடுக்கும்போது என்ன ஆகும், ஆண் உறுப்பு எழுச்சி நல்லாயிருக்கும், ரொம்ப நேரம் செக்ஸில் ஈடுபடலாம், எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. அதே மாதிரி விந்து அணுக்கள், அதாவது நிறைய பேருக்கு வந்து விந்து அணுக்கள் கம்மியாக இருக்கும். விந்தணுக்கள் கம்மியாக அதிகரிக்க, அதாவது ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணணுன்னாக்கா யூனானியில் வந்து சூப்பர் மருந்து இருக்குது. அதாவது நீண்ட காலம் சாப்பிட தேவையில்லை, கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டே வரும்போது விந்தணுக்கள் நீங்கள் முதல்ல டெஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பவும் கொஞ்சம் யுனானி மெடிசின் சாப்பிட்டுட்டு போய் செக் பண்ணும்போது விந்தணுக்கள் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் விந்தணுக்கள் கம்மியாகிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது, வெரிகோசில் சொல்லுவாங்க. அதாவது விந்து போகிற குழாயில் வந்து அடுப்பு இருந்தால் கூட அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாகும். அதுக்கு வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து செக்ஸில் திருப்தி இருக்காது. அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக எஜாக்குலேட் ஆகிடும், ரொம்ப நேரம் செக்ஷுவல் செக்ஸில் வந்து ஈடுபட முடியாமல் நிறைய பேர் டென்ஷன் ஆகிடுவாங்க. என்ன சார் ஒரு டூ மினிட்ஸ் கூட இல்லை எனக்கு எஜாக்குலேட் ஆயிடுச்சு, எனக்கு திருப்தியே இல்லை அப்படின்னு ரொம்ப சங்கடமாக சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து யுனானியில் வந்து சிறந்த மருந்து இருக்குது. ஸோ யுனானி மருந்து அந்த ப்ரீமெச்சூர் இஜாக்குலேஷனுக்கு வந்து அந்த மெடிசின் எடுக்கும்போது என்னாகும், விந்தெல்லாம் நல்லா திக்காக ஆகிவிடும். அதனால் ஃபாஸ்ட்டாக இஜாக்குலேட் ஆகாது, ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ணலாம். ஆண் உறுப்பு வந்து ரத்த ஓட்டம் நல்லா ஆகிறதுனால அதுக்காக மெடிசின் சிறந்திருக்கு, அதனால் எழுச்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து விந்து அணுக்கள் கம்மியாக இருக்கவங்களுக்கு, அதாவது ஆலிகோஸ்பெர்மியாவுக்கு யுனானியில் சிறந்த மருந்து இருக்குது, எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. ஸோ செக்ஷுவல் வீக்னஸ், அதே மாதிரி டயபிட்டிஸ்காரங்களுக்கு நாங்கள் வந்து முக்கியமாக அந்த டயபிட்டிஸ்காரங்களுக்கு வந்து எரெக்ஷனே இருக்காது. இப்போல்லாம் கம்மி ஏஜ்லலாம் டயபிட்டிஸ் வருது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து எரெக்ஷன் பிரச்சனைனால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ டயபிட்டிஸ்க்காக ஒரு ஸ்பெஷல் யுனானியில் மெடிசின் இருக்குது. அந்த மெடிசின் வந்து எடுக்கும்போது என்ன ஆகும், செக்ஸில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம், ஈடுபடலாம். ஸோ நீங்கள் வந்து ஜென்ரலாகவே உங்கள் செக்ஷுவல் லைஃப் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னாக்கா உங்களுக்கு நான் என்னுடைய டிப்ஸ் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் வந்து அத்திப்பழம் நல்லா யூஸ் பண்ணலாம், அத்திப்பழம் யூஸ் பண்ணலாம், பெரிச்சு பழம் நல்லா யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி ஆட்டுக்கால் சூப் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். ஸோ இது உடல் பயிற்சி எக்ஸசைஸ் எல்லாம் நல்லா பண்ணணும், நல்லா தூங்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா தூங்கணும், அந்த மாதிரி சத்தான உணவு சாப்பிடணும். இதெல்லாம் சாப்பிடும்போது நல்லா செக்ஷுவல் லைஃப் நல்லா இருக்கும். எந்த பிரச்சனை இருந்தாலும், குழந்தை இன்மை, ஆணுறுப்பு எழுச்சி பிரச்சனை, விந்தணுக்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி விந்து சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக எஜாக்குலேட் ஆகிறதுக்கு, இதுக்கெல்லாம் யுனானியில் சிறந்த மருந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து யுனானி கிளினிக் கான்டாக்ட் பண்ணி சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். வணக்கம்.